திருவட்டார் அருகே மகள் கண்முன்னே லாரி சக்கரத்தில் சிக்கி தாய் உயிரிழப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் அருகே உள்ள ஆனையடி சான்றோர் விளையை சேர்ந்தவர் ஜோசப் ராஜ். இவர் வெளிநாட்டில் வெல்டராக வேலை பார்த்து வருகிறார். இவருடைய மனைவி லில்லி ஷோபா, வயது நாற்பத்தி நான்கு. இவர்களுக்கு ஜோலி ஜோவா மோள், ஜோமி மோள் என இரண்டு மகள்கள் உள்ளனர். இதில் ஜோலி ஜோவா மோள் எஸ்சி படித்துவிட்டு மார்த்தாண்டத்தில் உள்ள போட்டித் தேர்வு பயிற்சி மையத்தில் பயிற்சி பெற்று வருகிறார். இந்த நிலையில் நேற்று காலை ஜோலி ஜோவா மோளும் தாயார் லில்லி ஷோபாவும் ஸ்கூட்டியில் ஆனையடியில் இருந்து திருவட்டார் நோக்கி வந்து கொண்டிருந்தனர். ஸ்கூட்டியை ஜோலி ஜோவா மோள் ஓட்டி சென்றார். தாயார் பின்னால் அமர்ந்திருந்தார். இவர்கள் மாத்தார் பகுதியில் வந்தபோது எதிரே ஒரு லாரி வந்து கொண்டிருந்தது. அப்போது எதிர்பாராத விதமாக அந்த லாரி ஸ்கூட்டியின் மீது மோதியது. இதில் தாய் மற்றும் மகள் இருவரும் சாலையில் தூக்கி வீசப்பட்ட நிலையில் கண்ணிமைக்கும் நேரத்தில் லாரியின் பின்சக்கரம் தாயார் லில்லி ஷோபாவின் தலையில் ஏறி இறங்கியது. இதில் அவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக இறந்தார். மகள் ஜோலி ஜோவாமோள் சிறு காயத்துடன் உயிர் தப்பினார். விபத்து நடந்ததும் அக்கம் பக்கத்தில் நின்றவர்கள் அங்கு கூடி ஜோலி ஜோவாமோளை மீட்டு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து விபத்து குறித்து தகவல் அறிந்த திருவட்டார் போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து லில்லி ஷோபாவின் உடலை கைப்பற்றி ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் விபத்தை ஏற்படுத்திய லாரியை பறிமுதல் செய்து திருவட்டார் போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு வந்தனர். இதுகுறித்த புகாரின் பேரில் லாரி டிரைவர் மணியன்குழி காக்கச்சல் பகுதியைச் சேர்ந்த முகேஷ் மோன், வயது முப்பத்திரண்டு என்பவர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மகள் கண் முன்னே லாரி மோதி தாயார் இறந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது.